என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகள்.
மறைந்த முன்னாள் திமுக எம்.எல்.ஏ கோதண்டம் உடலுக்கு நேரில் சென்று அஞ்சலி செலுத்திய துணை முதல்வர் 6 மாதத்தில் 100 வயது எட்ட இருப்பார் என கூறிய குடும்பத்தினருக்கு ஆறுதல் கூறினார். குன்றத்தூர் அடுத்த மணஞ்சேரியை சேர்ந்தவர் கோதண்டம். இவர் ஸ்ரீபெரும்புதூர் சட்டமன்ற தொகுதியில் 2 முறை திமுக எம்.எல்.ஏவாக பதவி வகித்து வந்தார். வயது மூப்பு மற்றும் உடல்நலக்குறைவு காரணமாக நேற்று கோதண்டம் இறந்து போனார். அவரது உடல் இறுதி அஞ்சலிக்காக வீட்டில் வைக்கப்பட்டு இருந்தது. இதில் ஏராளமான திமுக நிர்வாகிகளும் அமைச்சர்களும் நேரில் சென்று அஞ்சலி செலுத்தினர். இதையடுத்து இன்று மாலை தமிழக துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் நேரில் சென்று இறந்து போன கோதண்டம் உடலுக்கு மாலை அணிவித்து அஞ்சலி செலுத்தினர். அப்போது அவரது குடும்பத்தினருக்கு ஆறுதலும் கூறினர். இன்னும் 6 மாதத்தில் அவருக்கு 100 வயது எட்ட இருப்பதாக அவரது மகன் கூறிய நிலையில் அவர்களது குடும்பத்தினருக்கு ஆறுதல் தெரிவித்துவிட்டு துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அங்கிருந்து கிளம்பி சென்றார். இதனால் அங்கு பலத்த போலீஸ் பாதுகாப்பு போடப்பட்டு இருந்தது.
என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகள்.